குருவே சரணம் சரணம்.
ஹலோ.
ஹலோ சார், வணக்கம் ஸ்ரீ, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் மேடம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன். எப்படி தியானம்லாம் பிடிச்சிருந்ததுங்களா?
ஆ பிடிச்சிருந்து மேம். இன்னைக்கு ரிசல்ட் ஓரளவுக்கு தெரி தெரிய ஆரம்பிக்குது மேம்.
ம், அப்படிங்களா? சரி சரிங்க ஸ்ரீ.
ஆ அந்த அந்த பிரெயின் வேவ்ஸ் எல்லாம் கொஞ்சம் லைட்டாக மைக்கு லைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கு மேடம்.
ஆ ஆ சரி சரி சரிங்க ஸ்ரீ. ஓகே, மற்றபடி தியானம் எல்லாமே பிடிச்சிருந்ததுங்களா உங்களுக்கு?
ஆ பிடிச்சிருந்தது மேடம்.
ஓகே ஓகேங்க சார்.
நாமளே ஆக்டிவாக செய்கிறதுனால அது எவ்வளோ எந்த அளவுக்கு எஃபர்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு ரிசல்ட் கிடைக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க சார், ஆமாங்க சார், ஆமாம். வேற எதுவும் நிறை குறைகள் இருக்குங்களா அந்த சடோரி தியானத்துல பார்த்தீங்கன்னா?
சரிங்க மேடம். நான் இல்லை மேடம், என்பாக பண்ணுற சேவை பண்ணுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்.
ஸ்ரீ
அது உங்களை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிறேன்.
அப்படிலாம் இல்லைங்க ஸ்ரீ. அந்த நிலையில இருந்து எல்லாமே மாஸ்டர் சொல்லி கொடுத்ததுதான். அவர் எப்படி கொடுக்குறாங்களோ அதே போல மத்தவங்களுக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம இதெல்லாம் நம்ம பண்ணணும், அது வந்து கர்ம யோகம் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்து இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி எங்களை பழக்குனதே மாஸ்டர் தான் ஸ்ரீ.
ஆ
நீங்களும் செய்ய முடியும். சடோரி முடிச்ச ஒவ்வொருத்தரும் அடுத்து வர சடோரி தியானிகளுக்கு இந்த மாதிரி சேவை பண்ண முடியும். விருப்பப்பட்டீங்கன்னா பண்ணலாம் ஸ்ரீ. அதெல்லாம் ஆஹ் ஒரு டைம் நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அது தெரிஞ்சிடும் ஸ்ரீ, பண்ண முடியும்.
சரிங்க மேடம். எனக்கு அதுதான் கர்மயோகம் தான் எனக்கு இந்த அளவுக்கு நான் எங்கே ரெப்ப ரெஸ்பான்ஸ் பார்த்ததே இல்லை பார்த்ததில்ல.
ம், பார்த்ததில்ல. ஆ ஆ
டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
அப்படிங்களா? சரி சரிங்க ஸ்ரீ.
ஆமாம் மேம்.
ஆ ஓகே,
மற்றபடி எது இல்லை, எல்லாம் பாசிட்டிவாக தான் இருக்குது. நெகட்டிவாலாம் எதுவுமே இல்லை.
சரி சரி சரிங்க ஸ்ரீ. ஆ, அந்த மாதிரி ஏதாவது குறைகள் இருந்துச்சுன்னா கூட நீங்க சொன்னீங்கன்னா நம்ம அடுத்தது அதை மேம்படுத்திக்கிட்டு அடுத்து வர தியானிகளுக்கு அதை நம்ம ரெக்டிஃபை பண்ணி கொடுக்க முடியுங்க ஸ்ரீ.
இல்லை இல்லை இல்லை
அதுக்காக கேட்டேங்க.
இல்லை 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 மேடம், எல்லாம் ஃபுல்ஃபில்லாக தான் இருக்குது.
ஆ சரிங்க ஸ்ரீ.
ரெக்டிஃபை பண்ணுற அளவுக்கு எதுவுமே இல்லைங்க மேடம். எல்லாம் சாப்பாடு இருந்து கவனிக்கிறது, சாப்பிட்டீங்களா குளிச்சிட்டிங்களா அப்படின்ட்டு யார் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாமல் நான் அதான் அந்த ரெஸ்பான்ஸ் தான் எல்லாரும் அந்த ரெஸ்பான்ஸ் தான் பார்க்குறாங்க.
ஆ ஆ ஆ ஆ சரிங்க ஸ்ரீ, சரிங்க ஸ்ரீ. சரி சரிங்க ஸ்ரீ. ஓகே ஸ்ரீ, ஓகே ஸ்ரீ. மற்றபடி ஆ
மற்றபடி ஒன்றும் இல்லைங்க மேடம். மற்றபடி ஒன்றும் இல்லைங்க மேடம்.
ஓகே. தியானம் தியான ஹாலில் உங்களுக்கு எதுவும் சிரமங்கள் இருந்துச்சுங்களா? அதெல்லாம் ஓகே தானே?
இல்லை இல்லை மேடம். எவ்வளோ நாம் வேறு இடத்துல போனால் கூட இந்த அளவுக்கு எஃபர்ட் பண்ண மாட்டாங்க. பின்னாடி இருந்து ஒவ்வொருத்தருக்கும் அவ்வளோ பூஸ்ட் கொடுத்து பண்ண சொன்னாங்க.
ம்
அது மறக்க முடியாது.
ஆ ஆ அதான் அதான் ஸ்ரீ. நம்ம கர்மயோகிகள் வந்து அதுக்கு தான் ஸ்ரீ. நம்ம ஒவ்வொரு தியானிகளுக்குமே ஒரு கர்மயோகி அலர்ட் பண்ணுவோம். நீங்க அன்கான்சியஸ் ஸ்டேஜ் போகும்போதும் உங்களை உங்களை முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு எதுவும் ஆகாம அடிபடாம மோதிக்காம அதை பாக்குறாங்க இல்லையா, அதுக்குமே ஒவ்வொரு ஒவ்வொரு தியானிக்குமே ஒரு கர்மயோகிகள் இருப்பாங்க.
ஆ ஆ
மாஸ்டர் கூட சேர்ந்து பண்ணுவாங்க.
ம் சரி சரிங்க மேடம். மாஸ்டர் சிம்பிளா தான் இருக்காரு.
அது எல்லாம் பண்ண வைக்கிறது அவர் தான் ஸ்ரீ. இந்த இந்த இடத்துல இப்படி பண்ணணும், இங்க பாரு இவங்களை கவனி, அவங்களுக்கு இது கொடு, எந்த இடத்துலயும் அது மிஸ் ஆகாம.
அப்படிங்களா? ஆ ஆ
இப்ப நாங்க இருபது பேர் உங்களுக்கு இருபது தியானிகளை நாங்க பாக்குறோம் அப்படின்னா அந்த இருபது பேர்த்தையும் வழி நடத்துறது குரு தான் ஸ்ரீ.
சரிங்க மேடம்.
அது எல்லாமே ஒண்ணு ஒண்ணு அவர் சொல்லி கொடுப்பாங்க.
இருந்தாலும் டைனமிக் மெடிடேஷன் வந்து நம்ம வீக்லி ஒன்ஸ் இல்லைன்னா மந்த்லி ஒன்ஸ் நாமளே ஓனாக பண்ணலாமா மேடம்?
ஆ ஏ நீங்க அங்க பண்ணதே போதும் ஸ்ரீ, இங்க பண்ண தேவையில்ல. நம்ம நீங்க போ இங்க போனீங்கன்னா அன்கான்சியஸ் போவீங்க, அதை சேஃபா பாத்துக்கணும்ல நீங்க வீட்டுல.
ஆ அதான் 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 மேடம்.
ஆஹ் அங்க பண்ண எதுவுமே நம்ம வீட்டுல பண்ண தேவையில்லைங்க ஸ்ரீ. அதெல்லாம் குரு முன்னாடி நம்ம ஹால்ல பண்ண வேண்டியது, நம்ம சுத்தி ப்ரொடெக்ஷன் இருக்கணும்.
சரிங்க மேடம். என்னால் முடியல, அந்த கண்டிஷன் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல.
ம் ம் ம்
அதனால தான் நான் அவரோட காலிலே நான் விழுந்துட்டேன்.
ம் ம் ம்
அப்படியே
சொல்ல முடியல அந்த உணர்வல்ல.
ஆ சொல்ல முடியல. சொல்ல எல்லாரும் வானத்தை போல சூரியன் படம் பார்த்துட்டு வர மாதிரி எல்லாம் எமோஷனாவே இருக்கு மேடம். அந்த ஈகோ பிரேக் பண்ற மாதிரி இருக்கு.
அதான் அதான் அதான். ஆ ஆ ஆ ஆ அதாங்க ஸ்ரீ.
நம்ம எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் வெளியில அந்த உள்ளுக்குள்ள வந்துட்டாலே குழந்தை தான்.
ம் ம் கண்டிப்பா கண்டிப்பா. ஆ அதுதான் ஸ்ரீ அந்த மனமற்ற நிலைன்னு நம்ம சொல்றோம் இல்லையா?
ஆ ஆமாங்க.
ஆமா, யார் மனசுல எதுவுமே இல்லாம ஒரு குழந்தையும் ஒரு ஞானியும் தான் அப்படி இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த நிலைக்கு நம்மள எடுத்துட்டு போறது தானேங்களே சடோரி தியானம்.
ஆமா ஆமாம், அந்த அளவுக்கு தான். அந்த அன்புன்றதுனால தானே எல்லாரையும் ஒன்று ஒன்றை இது பண்றது.
ஆமா, கனெக்டிவிட்டி.
நான் கனெக்டிவிட்டி பண்றது.
ஆமாங்க ஸ்ரீ, ஆமாங்க.
அதனால இது எங்க வேற எங்கத்துல நம்ம பாசம் காட்ட முடியாது, அன்பு இது பண்ண முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா ஸ்ரீ, ஆமாங்க.
சரிங்க மேடம்.
ஓ
இன்ட்யூஷன், உள்ளுணர்வு இதெல்லாம் நம்மளுக்கு லைட்டா புலப்படுவாங்களா மேடம்?
ஆ அதெல்லாம் தெரியும் சார். நீங்க சடோரி நிலையில இருக்க இருக்க எல்லாமே தெரியும் உங்களுக்கு.
விட்னஸ் ஒன்று இருக்கணும், அன்கிளச்சிங்ல இருக்கணும்.
ஆமா, விட்னஸ் வந்து விட்னஸ்க்குன்னு தான் விபா Vipassana அப்படிங்கிற பயிற்சி கொடுக்கறது. அதுல நீங்க எப்படி விபாசனாவுக்கு என்னென்ன டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணணும், ஃப்ரீயா இருக்கும்போதோ அல்ல நம்ம ஏதாவது நம்ம வேலைகள் செஞ்சுட்டே இருக்கும்போதோ எப்படி நம்ம விட்னஸ் ப்ராக்டிஸ் பண்றது அப்படிங்கறத அதுல சொல்லி தருவாங்க.
ம் சரிங்க மேடம்.
ஆ ஓகே ஸ்ரீ, நீங்க அதை வந்து அட்டன் பண்ணிக்கலாம்.
சரிங்க மேடம்.
ஓகே ஸ்ரீ, வாங்க. ஒவ்வொரு கிளாஸும் நான் உங்களுக்கு வரும்போதெல்லாம் சொல்றேன், நீங்க அட்டன் பண்ணிக்கலாங்க ஸ்ரீ.
சரிங்க மேடம். சரிங்க
ஓகே ஸ்ரீ, நன்றி நன்றிங்க சார்.
சரிங்க மேடம்.
ஆனந்தம் பொங்கட்டும்.
சரி.
என்ன புண்ணியம் செய்தேனோ.